அன்பிற்கினிய உறவுகளுக்கு ஆனந்த வணக்கம். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு சொந்தங்கள், என்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செவ்வாயினுடைய தோஷங்கள், குறைவுகள் பற்றி. ஏற்கனவே செவ்வாயினுடைய யோகங்களை பற்றி பார்த்துருக்கிறோம். செவ்வாயினுடைய திருமண தோஷங்களை பற்றி பார்த்துருக்கிறோம். அதாவது செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இருந்தாலும், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருந்தாலும், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்தாலும், பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம், ஆண்களுக்கு பெண்களுக்கு இருவருக்குமே ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல இருந்தாலும், அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல இருந்தாலும் அது திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகளிலே பாதிப்பை தரும் அப்படின்றது செவ்வாயுடைய தோஷம். அதற்கு விதியும் விதிவிலக்குகளும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது செவ்வாயினுடைய உயிர் ஜட காரகங்களின் தோஷங்களை பற்றி. செவ்வாய் குற்றமாக இருந்தால், அதாவது கெட்டுப்போய் இருந்துச்சு அப்படின்னா செவ்வாயுடைய காரகங்கள் எப்படி நமக்கு கெடும் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த கிரகமாக இருந்தாலும் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. அடுத்து எந்த கிரகமாக இருந்தாலும் நீஷம் என்ற நிலைக்கு போகக்கூடாது. அதே போல எந்த கிரகமாக இருந்தாலும் பாவத்தன்மை, இருள் தன்மை அதிகமாக பெறக்கூடாது. அதாவது இருள் கிரகங்களினுடைய பாவ கிரகங்களினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. ராகு கேதுக்களினுடைய இணைவோ சனியினுடைய இணைவோ பார்வையோ இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா செவ்வாய் மறைவு ஸ்தானங்கள்ல இருந்தாலோ அல்லது நீசமாக இருந்தாலோ அல்லது பாவகிரகங்களுடைய தொடர்பு இருந்தாலோ செவ்வாயினுடைய காரகங்கள் கெடும். செவ்வாயினுடைய முதன்மையான உயிர் காரகம் அப்படின்னா சகோதர காரகம். அப்போ இதுபோல செவ்வாய் மறைவிலோ நீசமிலோ பாவகிரக தொடர்பிலோ இருந்துச்சு அப்படின்னா இப்போ சகோதர உறவு கெடும். அதே போல செவ்வாயுடைய அடுத்த காரகங்கள், செவ்வாய் தான் ரத்தத்துக்கு காரகம். அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ செவ்வாய் கெட்டு போச்சு அப்படின்னா ரத்தம் கெட்டு போகும். அப்போ அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற லோ ப்ரெஷர் அது போன்ற நோய்கள் இருக்கும். அதே போல் பாதிப்பு அதிகம் போச்சுன்னா ஹை ப்ரெஷருக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த பாவக்கிரகங்களுடைய தொடர்பை பொறுத்து. செவ்வாய் பூமி காரகன், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கெடும். அடுத்து செவ்வாய் தான் தைரியக்காரகன், அதே போல வீரியக்காரகன். அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்திலே கெட்டு போயிருக்கு, பங்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவருக்கு தைரியம் இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது, வீரம் இருக்காது. அதே போல வீரியத்தன்மையும் இருக்காது, ஆண்மை குறைவு ஏற்படும். இல்லைன்னா அதனுடைய தன்மை குறைவாக இருக்கும். இப்போ செவ்வாய் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. செவ்வாய் ஒரு முக்கால் பாபர் கால் சுபர் தான் அப்படின்னாலும் செவ்வாயுடைய காரகங்கள் நமக்கு வேண்டியது இருக்குது. செவ்வாய் கெட்டு போச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு தைரியம் இல்லைன்னா என்ன செயல்பட முடியும்? அதே நேரத்தில் வீரியம் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அதே நேரத்தில் நிலபுலன்கள் பூமிகள் எல்லாம் பிரச்சனை இருக்கும். சகோதர உறவுகள் நன்மை இருக்காது அப்படின்னா செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அப்போ செவ்வாய் கெட்டு போயிருச்சு அப்படின்னா எப்படி? இப்போ உதாரணத்துக்கு லக்கணம் எதுவாக இருந்தாலும் சரி, மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார் அப்படின்னா மூன்றாம் இடம் தான் இளைய சகோதரத்தை சொல்லக்கூடியது. அப்போ காரகோ பாவநாஸ்தி, மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார், வேற எந்த சுபகிரகனுடைய தொடர்பும் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னா மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இளைய சகோதரம் பாதிப்பு, அதாவது காரகோ பாவநாஸ்தி. ஒரு காரக கிரகம் அந்த காரகத்திலே இருந்துச்சு அப்படின்னா பங்கப்பட்டிருந்துச்சுன்னா அந்த காரகம் கெட்டும். இப்போ செவ்வாய் கடகத்திலே நீசமாவார். அப்போ நீச பங்கமாகாமல் இருக்குது, நீசமாக இருக்கிற வீடு கொடுத்தவனும் நல்லா இல்லை, வேற எந்த சுபகிரக தொடர்பும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இப்போ செவ்வாய் நீசமாயிட்டாலே சகோதரர்கள்லாம் நல்லா இருக்க மாட்டாங்க. பூமி மனைகளும் பெரிய அளவுக்கு இருக்காது இவருக்கு. அதே போல் இவருக்கு உடம்புல ரத்தம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்கும். ரத்தத்தில் கவுண்டிங் கம்மியாக இருக்கும், உயிரணு கவுண்டிங்கும் கம்மியாக இருக்கும். ரத்தம் லோ ப்ரெஷராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தைரியம் இருக்காது, தன்னம்பிக்கை இல்லாத ஒரு நபராக இருப்பார் செவ்வாய் கெட்டு போச்சுன்னா. இப்படி செவ்வாய் எந்த நிலையிலும் கெட்டு போயிருந்தார் அப்படின்னா செவ்வாயுடைய காரகங்கள் ஒருவருக்கு கிடைக்காது. கிடைச்சாலும் அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதே போல் செவ்வாய் பாவகிரக தொடர்பு, ராகு கேது சனி தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னா அப்பவும் இந்த காரகங்களினுடைய குறைவு ஏற்படும், அதில் பிரச்சனையும் ஏற்படும். அப்போ சகோதர விஷயத்திலே, ரத்தம் விஷயத்திலே, உறவுகள், இரத்த உறவுகள் விஷயத்திலே, பூமி மனை விஷயத்திலே, இதில் எல்லாமே குறைவுகள் இல்லை பிரச்சனை ஏற்படும். இது எல்லாமே பிரச்சனை எப்போ வரும் அப்படின்னா எந்த ஒரு கிரகம் தோஷமாக இருந்தாலும் பலவீனமாக இருந்தாலும் பங்கப்பட்டு இருந்தாலும் அதனுடைய காரகங்கள் வாழ்நாள் முழுவதுமே கெடும். அதே நேரத்திலே அந்த ஆதிபத்தியம், இப்போ செவ்வாய் எந்த ஆதிபத்தியத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த ஆதிபத்தியம் செவ்வாயினுடைய தசையில் கெடும். அப்போ செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார், தசை நடக்கிறார், பலவீனமாக இருந்து நடக்கிறார்னா குடும்பத்தில் பிரச்சனையாகும். நாலாம் இடத்துல இருக்கிறார், பலவீனம் இருக்கிறார், பங்கப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா அந்த செவ்வாய் தசை நடக்கிறப்ப சுகம் கெடும், வீடு மனை வாகனங்கள்ல பிரச்சனை வரும். அதே போல் ஏழாம் இடத்துல இருக்கார், பங்கமாக இருக்கிறார் அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய தசையிலே இணையால் பிரச்சனை வரும். இணைனா கணவனுக்கு மனைவியாலோ மனைவிக்கு கணவனாலோ பிரச்சனை வரும் அந்த தசையிலே. அதே போல் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் தசை நடத்துகிறப்ப கடன், நோய், வம்பு வழக்குகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
12ஆம் இடத்துல மறைந்து செவ்வாய் தசை நடக்குது, பாவத்துவமாக இருக்கிறார், தசை நடத்துகிறார் அப்படின்னா மருத்துவமனையோ ஜெயிலுக்கோ இவர் மறைந்து வாழக்கூடிய ஒரு நிலைக்கு போகக்கூடும். அப்போ செவ்வாய் நீசமாகி இருக்கிறார், நீசமாகி தசை நடக்குது அப்படின்னா அந்த தசை நடக்கிறப்ப செவ்வாயினுடைய காரகமும் ஆதிபத்தியம் கெடும். அந்த ஆதிபத்தியம் கடகம் உங்கள் லக்கணத்துக்கு எந்த ஆதிபத்தியமாக வருதோ அந்த ஆதிபத்தியமும் செவ்வாயினுடைய தசையிலே கெடும். இப்போ கெட்டுப்போன ஒரு கிரகத்தினுடைய காரகங்கள் வாழ்நாள் முழுசுமே அது பாதிப்புக்குள்ளாக இருக்கும். ஆதிபத்தியம் அப்படின்றது அந்த தசையில் நடக்கும். அதே போல செவ்வாய் பாவ கிரகங்களோடு தொடர்பில் இருக்கார். சனி ராகு கேதுக்களோட தொடர்பில் இருக்கார். இணைந்தோ பார்வையிலோ இணைவிலோ பார்வையிலோ இருக்கிறார் அப்படின்னா அப்ப செவ்வாய் தசை வருகின்ற பொழுது செவ்வாயுடைய காரகங்களினுடைய பாதிப்பும் இருக்கும். அதே நேரத்திலே அந்த ஆதிபத்தியம் எந்த ஆதிபத்தியமோ அது எந்த வீடோ, அது 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 7ஆம் இடமோ 9ஆம் இடமோ சகோதர ஸ்தானங்களான 11ஆம் இடமோ 3ஆம் இடமோ, இந்த ஸ்தானங்கள் ஆதிபத்திய ரீதியாக எந்த ஸ்தானங்களில் இருக்கிறதோ அந்த ஆதிபத்தியமும் கெடும், காரகமும் கெடும். இந்த காரகங்களால் பிரச்சனை வரும். அந்த காரக உறவுகள் அந்த காலகட்டத்திலே அந்த ஆதிபத்தியம் எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்திய ரீதியாக அந்த காரகம் கெடும். இப்போ உதாரணத்துக்கு 3ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கார், வேற எந்த சுபகிரக தொடர்பும் இல்லாமல் இருக்கிறார். செவ்வாயுடைய தசை வருது அப்படின்னா இளைய சகோதரம் கெடும், இளைய சகோதரனுக்கு பிரச்சனை ஏற்படும். அதே போல் 11ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா மூத்த சகோதரனுக்கு ஏற்படும். இப்படி செவ்வாய் இருள் கிரகங்களோடு தொடர்பில் இருந்து தசை நடத்தினாலும் மறைவிலோ மீசமாகியோ இருந்து தசை நடத்தினாலும் அந்த நேரத்திலே ஆதிபத்தியமும் காரகமும் கெடும். இப்போ செவ்வாய் கெட்டு போயே இருக்கிறார் ஒரு ஜாதகத்தில், செவ்வாய் தசையே ஒருத்தருக்கு வரலை அப்படின்னா அந்த ஆதிபத்தியங்கள் கெடாது, காரகங்கள் மட்டும் குறைவுபடும். எந்த கிரகமாக இருந்தாலும் அதனுடைய ஆதிபத்திய கெடுதல்கள் அப்படின்றது அதனோட தசையில் தான் இருக்கும். அந்த கிரகம் கெட்டு போயிருக்குன்னா காரக கெடுதல்கள் தான் வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். அந்த வகையிலே செவ்வாய் ஒருவரது ஜாதகத்திலே நல்ல நிலையில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கெட்டுப்போய் இருக்குது அப்படின்னா அந்த கெட்ட கிரகங்களுக்கு சுபர்களுடைய பார்வை கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், இல்லை கெடுபலன்கள் இல்லாத நிலையில இருக்கும். அது லக்னத்தை பொறுத்து. செவ்வாயினுடைய யோக லக்கணங்களாக இருந்துச்சு அப்படின்னா கெடுபலன்கள் இருக்காது. செவ்வாய் அவயோகியாக இருக்கக்கூடிய லக்கணங்கள் அப்படின்னா சுபர் தொடர்பு இருந்துச்சுன்னா அவயோகம் குறைவாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் செவ்வாய் எந்த ஜாதகத்திலையும் கெட்டு போகாமல் இருக்கணும், நல்ல நிலையில் இருக்கணும். அப்போ தான் ஒருத்தர் தைரியமாக இருக்க முடியும், தன்னம்பிக்கையாக இருக்க முடியும், ஆண்மைத்தன்மையோடு இருக்க முடியும். சகோதர உறவுகள், இரத்த உறவுகள் இது எல்லாமே நல்ல நிலையில் இருக்க முடியும். பூமி மனை எல்லாமே ஒருவருக்கு இருக்கும். நன்றி உறவுகளே, மீண்டும் நல்லதொரு நிகழ்விலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.